எதுக்கு மாத்திரம் அடிக்கிற? என்ன சாமி
அழுகாத
அழுகாத அழைக்கிறல்ல, இப்ப ஏன் அழுகிற?
அவன் அடிச்சுக்கிட்டே இருக்கேன். எப்படியே
புருஷே, நீ என்னைக்காவது ஒரு நாள் உன் புருஷன் அடிக்கிறப்ப புடிச்சு நிப்பாட்ட.
அழைக்கிறதா?
ஆட்டு மாமா, ஆட்டு மாமா.
இது யாருல? ஏய், இது யாருல?
யாரு? தம்பி. தம்பி மச்சான் பாவம். நேற்று பம்பாயில இருந்து வந்திருக்கேன்.
பம்பாய்க்கு எதுக்கு போனாரு? பம்பாய்க்கு எதுக்கு போனாரு?
பம்பு தட்டு அடிக்க போனியா?
அப்படியா? சரி சரி சரி.
கொம்பையில கொய்ய மரம், கொம்பையில கொய்ய மரம், கொம்பையில கொய்ய மரம், கொமர புள்ள வச்ச மரம், கொமர புள்ள வச்ச மரம், காயமில்ல பூப்பம் இல்ல, காயமில்ல பூப்பம் இல்ல. இந்தா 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 இந்தா. காயமில்ல பூப்பம் இல்ல, ஆத்தமத்தானே இப்போ கண்மணிய வச்ச மரம்.
ஆத்தூர்ல இருந்து புள்ள வந்து தவறு. ஏன்னா ஏய், உனக்கு பாவாடை எடுத்து கொடுக்கணும். ஏய், உனக்கு நான் பாவாடை எடுத்து கொடுத்துருந்தேன், நீ ஏன் டவுசர் போட்டு திரிற?
மச்சான், நீ தப்பா நினைக்காத மச்சான்.
சொல்லு.
இது உங்க ஒப்பன் டவுசர்.
எங்க அப்பா டவுசரா? அப்ப எங்க அப்பா டவுசர் கட்டிருக்கியா? அப்ப பிடித்த நடக்கிற வீடுக்குள்ள
நீங்க இல்லாத நேரத்துல உங்க ஒப்பந்தே மச்சான் அப்பப்ப
அப்ப பண்ணா
அப்பப்ப 10 5 செலவு கொடுக்குறாரு மச்சான்.
செலவுக்காக தர்றேன், வேற ஒண்ணும் இல்லைல்ல.
நீ எப்படி தப்பான பொம்பளை நினைக்கிறியா?
உன்னை போய் நினைப்பனா?
அத்தான்.
ஐயோ, நீ அத்தாங்கிறப்ப நீ போல கொஞ்ச நேரம் நல்லா இருப்ப, கொஞ்ச நேரம் போய்
சீச்சி, நோ thanks
நீ கொஞ்ச நேரம் நல்லா இருப்படா, நல்ல மூடு இருந்தா நல்லா இருப்ப.
மச்சான்.
மூடு சரியில்லைன்னா போம்ப.
கரெக்ட் கரெக்ட். நீங்கள் போங்கள், நீங்கள் போங்கள். பருத்தி எடுக்கையிலே
கொண்டே போட்டு விடுவாரு.
என் புருஷன் எப்பயும் புண்டிகை மாதிரியே இருக்க மாட்டேன். கட்டி கட்டி கடிங்க, நல்லா கட்டிக்கிடு மச்சான்.
ஆ?
ரெண்டு 2000 உண்மை.
இருந்தா தொங்கத்தான் செய்யும்.
அவன் தொங்க விட்டுருக்கல முன்னாடி, அப்புறம் தொங்க விட மாட்டேன்.
ஆமா சார், எதுவுமே பேசுறேன். ஒரு நிமிஷம், எப்படி? எனக்காவது மண்டையில தொங்கு.
பருத்தி எடுக்கையிலே
ஒரு நாள் ஒரு பொழுது என் புருஷன் கொலைக்காடு கொட்டுக்காரு. பெரிய மனுஷன் தானே செய்யணும், இப்ப சின்ன பையன் செய்யணும்.
பருத்தி எடுக்கையிலே, பருத்தி எடுக்கையிலே, பருத்தி எடுக்கையிலே பல பேத்த பார்த்தவதான் பல பேத்த.
யார பார்த்தா? ஏய் தேவடியா, பழப்பத்தை யார பார்த்தா?
ஒரு நிமிஷம் இங்க வாங்க. இப்போ ஒரு வார்த்தை கூறினீர்களே, அது என்ன வார்த்தை?
அடியே மூக்குல போடலையா?
ஒரு ஒரு நிமிஷம், நான் மறந்து போவேன்.
ஏய் சொல்றது கேளு. எனக்கு கேட்ட பிறகு பேசு.
ஏடா பருத்து கேட்கறது யார பார்த்தா? ஏடா தேவடியா,
நான் தேவடியா போனதுக்கு காரணம் யாரு?
யாரு?